மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டில் குஜராத் மாநிலத்திலே பிறந்தார். அவர் பிறந்த தினத்தை இன்று நாம் இந்த சிற்றூராகிய ராயந்தூர் கிராமத்தில் கோலாகலமாக கொண்டாடி அவர் சிலைக்கு மாணவி மாலை அணிவித்து அதை மரியாதை செலுத்தி வருகிறோம். இந்த விழாவில் கலந்து கொண்ட சுபாஷ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். எங்களுடைய கிராமத்தைச் சேர்ந்த ஆ சந்திரசேகரன், சிவா அவர்கள்,
அதான் ஒட்டி நின்னுக்கிட்ட. என்ன மா என்ன பொறுப்புல இருக்க?
ராம் நவீன் அவர்கள் மற்றும் குழந்தைகள் சிறப்பாக இதில் கலந்து கொண்டு பங்கெடுத்து கொண்டார்கள்.
நீ என்ன பொறுப்புல இருக்க? பொறுப்பை சொல்லணும்ல.
மகாத்மா காந்தி அவர்கள் சுதந்திரம் வாங்குவதற்காக எண்ணற்ற தியாகத்தையும் செய்திருக்கிறார்கள். அந்த தியாகத்தை நாம் இன்று நினைவு கூறுகிறோம். அவர்கள் ஆற்றிய அந்த அகிம்சை வழியான அகிம்சை, உண்மை, சத்தியாகிரகம் ஆகியவற்றை இன்றைய தலைமுறைகள் பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பெயர் காமராஜ், கிராம காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அவர்கள், ராயந்தூர்.